தூத்துக்குடியில் தி பிளாக் பாரஸ்ட் லீட் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் and institute catering டெக்னாலஜியில் கிறிஸ்துமஸ் விழாவானது கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் விளாத்திக்குளத்தில் உள்ள தி பிளாக் பாரஸ்ட் லீட் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் and institute of கேட்டரிங் technology கல்லூரியும் தூத்துக்குடியில் உள்ள கல்லூரியும் இணைந்து கொண்டாடியது. இந்த விழாவிற்கு நிறுவன தலைவர் சண்முக வடிவேல், மேலாண்மை இயக்குனர் ரதி தேவி சண்முக வடிவேல் உட்பட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்வில் கல்லூரிகளுடைய முதல்வர்களும் பேராசிரியர் பெருமக்களும் மாணவ செல்வங்களும் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் இன்றைய நவீன காலத்தில் AI தொழில்நுட்பமானது எல்லோரையும் பார்க்க வைத்திருக்கிறது. குறிப்பாக எல்லோரையும் வியந்து வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு AI தொழில்நுட்பம் மேலோங்கி வருகிறது. இந்த சூழ்நிலையில் AI தொழில்நுட்பம் நல்லதா கெட்டதா என்கின்ற கோணத்தில் மிகப்பெரிய ஒரு விவாதமானது நடைபெற்றது. இந்த விவாதத்தை தமிழன்டா ஜெகஜீவன் நடுவராக இருந்து விவாதத்தை நடத்தினார். இதில் மாணவ செல்வங்கள் இரண்டு அணிகளாக பிரிக்கப்பட்டு மொத்தம் ஆறு பேர் பேசினார்கள். இந்த விவாதம் மிகப்பெரிய ஒரு விவாதமாக பேசப்பட்டு எல்லோரும் மகிழ்ச்சினர். கிறிஸ்மஸ் கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது.